வரமத்துஸ்மிலமத் அயோத்தியா ராமர் கோயில் இதை பற்றி தான் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் எல்லா எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் இது தொடர்பான ஒரு சிறிய கருத்தை இந்த காணொலியாக பதிவு செய்யலாம் நினைக்கிறேன் முதலாவது முஸ்லிம்கள் ராமர் கோயிலுக்கு எதிரானவர்களா முஸ்லிம்கள் ஹிந்து மத வழிபாட்டு தலங்களுக்கு எதிரானவர்களா என்று கேட்டால் ஒரு கிடையாது முஸ்லிம்கள் வழிபாட்டு தலங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது ஒவ்வொருவரும் அவங்கவுங்க அவங்க நம்பிக்கை கொள்ளக்கூடிய வழிபாட்டு தலங்களை உருவாக்கி தாராளமாக வணங்கி கொள்ளலாம் முஸ்லீம்கள் மற்ற மக்களை வாழ வழிவகை செய்யக்கூடியவர்கள் வாழ உதவி செய்யக்கூடியவர்கள் ஒருபொழுதும் வழிபாட்டு தலங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல முஸ்லிம்கள் என்பதை முதலாவது நான் பதிவு செய்கிறேன் இந்த அயோத்தியாவில் நடந்த விஷயம் என்னன்னு சொன்னால் ஏற்கனவே இருந்த பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி முஸ்லீம்களுடைய உணர்வை புண்படுத்தி அவர்களுடைய உரிமையை பறித்து அந்த இடத்துல ராமர் கோயிலை கெட்டக்கூடியது தான் அநீதம் என்று நாங்கள் சொல்றோம் அநீதம் என்பது எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வழியை அது வெளிப்படுத்தி காட்டுகின்றது இது நீதியானது கிடையாது என்னுடைய வீட்டை இடித்து விட்டு மற்றொரு வீட்டை கெட்டுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே நீதி கிடையாது இந்த ராமர் கோயிலை இடித்துவிட்டு பாபர் மசூதி கெட்டினாங்க அப்படிங்கிறதாக இந்த வரலாற்று சான்றும் கிடையாது உச்ச நீதிமன்றம் அதை தெளிவுபடுத்தி ஆகவே இந்த விஷயத்துல வந்து முஸ்லிம்கள் உண்மையிலேயே பொறுமையாக தான் இருந்தார்கள் பொறுமையாக தான் இருக்க வேண்டும் அல்லாஹு வச்சாலும் அந்த பொறுமைக்கு மிகப்பெரிய வெற்றி வச்சிருக்கிறான் அல்ல குரான் சொல்றான் இஸ் தலிஸ்ல பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் ஒராபத்து அல்லாஹ் சுப்ஹானுவா சொல்றான் முக்மீன்களே ஈமான் கொண்டவர்கள் இப்படியான சோதனையில நீங்கள் பொறுமையாக இருங்கள் அல்லாஹ் சுஹானு வாலாவுடைய தீர்ப்புக்கு நீங்கள் பொறுமையாக இருந்து எதிர்பாருங்கள் அப்ப அல்லா சுப்ஹானுவத்தாலா நிச்சயமாக நீதிக்கு தான் வெற்றியை வச்சிருக்கிறான் அநீதிக்கு வெற்றி கிடையாது சில நேரங்களில் அது வெற்றி மாதிரி நமக்கு தெரியும் நிச்சயமாக எந்த ஒரு வெற்றியும் கிடையாது அல்லாஹ் சுபஹானுவதால நீதிக்கு தான் வெற்றி வச்சுக்கிறான் அப்படிங்கிறதுல நாம எப்பொழுதுமே உறுதியாக இருக்கணும் நோ இன்ஃபிராரிட்டி காம்ப்ளெக்ஸ் அது வந்து நமக்கு எந்த தாழ்வுமான பாடையும் கிடையாது இந்த இழப்பையும் நாம வந்து என்ன சகித்துக் கொண்டுதான் தான் ஆகணும் எல்லா இழப்பையும் நம்ம சகிச்சு பொறுமையாக இருக்கிறோம் அல்லாவிடம் உதவி தேடிக்கொண்டிருக்கின்றோம் அல்லாஹ் சுபஹானவத்தால் நமக்கு உதவி தருவான் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றோம் நிச்சயமாக அல்லாவுடைய நசு கருப் கரீபாக இருக்கின்றது நெருக்கமாக இருக்கின்றது அல்லாஹ் சுஹான நிச்சயமாக எங்களுக்கு உதவி செய்வான் என்ற அந்த நிலையில இதையும் நாம அப்படி எடுத்து

அதே போல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த ராமர் கோயில் இந்த விஷயத்துக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்குறாங்க நிறைய பேர் அதை அக்செப்ட் பண்ணுறாங்க இதில் முஸ்லீம்கள் பெறக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு படிப்பு என்னென்னு சொன்னால் ரஜினிகாந்த் படம் இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கெல்லாம் எத்தனையோ முஸ்லீம்களை அடித்து அவங்க கிட்ட டிக்கெட்டை வாங்கி ஃபஸ்ட்டு ஷோ பார்த்தவங்க இருக்க தான் செய்கிறாங்க இல்லையா இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா பாபர் மசித் இடிச்சது சரி அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்கிற மாதிரி தான் அவர் என்ன பண்றாரு அந்த நிகழ்ச்சியில போய் அக்செப்ட் பண்ண கலந்து கொள்ள போகிறார் அது போல நிறையா ஸ்போர்ட்ஸ் செலிப்ரிட்டிஸ் இப்போ இதெல்லாம் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் இளைஞர்களுக்கு மிகப்பெரிய படைப்பினை அல்லாஹ் சுபஹானுவ சாலாவுடைய வீட்டை இல்லத்தை இடித்து மஸ்ஜிதை இடித்து தரைமட்டமாக்கி தான் இந்த சாதனையை அவங்க செஞ்சுருக்கிறாங்க அந்த சாதனைக்கு வந்துட்டு இவர்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படி இருக்கும் பொழுது நாம எப்படி அவங்களை ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்குதான் இல்லையா குறைஞ்சபட்சம் அவங்களுடைய திரு திரைப்படங்களை பார்க்காம முதல்ல திரைப்படம் பார்க்குறது தப்பு இதெல்லாம் பார்த்துட்டும் அவர்களுடைய திரைப்படத்தை பார்க்கறது அவங்களுடைய இசையை கேட்கறது அவங்களுடைய டி ஷர்ட்ஸை போட்டிருக்கிறது இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய வேலை கிடையாது குறைஞ்சபட்சம் அந்த எதிர்ப்பையாவது நம்ம தெரியப்போம் அல்லாஹ் சுமானுவ சாரா நம்மளுடைய உள்ளத்துல ஈமானை தருவானாக பொறுமையை தருவானாக அல்லாஹ் சுஹானுவோ சாலா அல்லாஹை வணங்கக்கூடிய கூட்டமாக நம்மை மாற்றுவானாக வாஹிர் தவான அலமது இல்லி அப்துல் ஆலமி